வணக்கம், good morning to all. TNPSC Group 4 எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் படிச்சுட்ருக்கீங்களா? 2024இல் இந்த TNPSC Group 4 எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணணும். நான் வீட்டில் இருந்தே படிச்சுட்ருக்கேன், கோச்சிங் கிளாஸ் போக முடியல, எனக்கு யாரும் சப்போர்ட்டாக இல்லை, நான் கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள், மற்றவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. TNPSC Group 4 எக்ஸாம்ஸுக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்காக நமது VETRI ADAIVOM TNPSC சார்பாக நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஃப்ரீ கிளாஸஸ் வேணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணக்கூடிய பட்சத்தில் ஃப்ரீ கிளாஸஸ் அப்படிங்கிறது நம்ம கொடுக்க போகிறோம். Free class and test batch அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. என்றைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 வர வெள்ளிக்கிழமை இதற்கான ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது நடக்க போகுது. இந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் இந்த 2024 நடக்கக்கூடிய Group 4 எக்ஸாமை நீங்கள் எப்படி அணுகலாம், சிலபஸை டீ கோட். ஃபஸ்ட்டு இந்த ஓரியன்டேஷன் கிளாஸோட மோட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸை டீ கோட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும் எங்கெங்கே படிக்கணும், ஸ்கூல் புக்ஸில் எங்கே இருக்குது அப்படிங்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் இருக்கும். அதன்படி நீங்கள் Group 4 எக்ஸாமை எப்படி எழுதலாம், எப்படி டெஸ்ட் எழுதலாம் அப்படிங்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த class and test batch, online class and test batch அப்படிங்கிறது 26 ஜனவரி 26 முதல் ஸ்டார்ட் ஆக இருக்குது. இந்த கிளாஸில் நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா இதற்கான லாஸ்ட் டேட் 25/1/2024, நாளைக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணணும். எப்படி ஜாயின் பண்ணணும் எனக்கு தெரியலையே அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், வேறு எதுவுமே கிடையாது. ரிஜிஸ்ட்ரேஷன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய நேமு, நேட்டிவ், நீங்கள் எத்தனை வருஷமாக TNPSCக்கு படிச்சுட்ருக்கீங்க, எதுக்காக இந்த Group 4 attend பண்ண போகிறீங்க அப்படிங்கிற சில விஷயங்கள் கேட்கும். ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இந்த ஃப்ரீ பேட்சில் ரெஜிஸ்டர் ஆயிடுவீங்க. ரெஜிஸ்டர் ஆனதுக்கு பிறகு உங்களுடைய நேம் லிஸ்ட், அதாவது ரெஜிஸ்டர் பண்ணவங்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே நாளைக்கு கொடுப்போம். அந்த நேம் லிஸ்ட்டில் இருக்கவங்க பேருக்கு மட்டும் நாளை கழித்து கிளாஸஸ் அப்படிங்கிறது நடக்கும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் இருக்குது. அந்த டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நமக்கு இப்போயே நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ விரைவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Free free free, full and full இது வந்து ஃப்ரீ தான். ஓகேங்களா? ஸோ எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூகுளில் இப்படி ஓப்பன் ஆகும். VETRI ADAIVOM TNPSC academy Group 4 2024 free batch registration அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் உங்களுடைய இந்த இடத்துல உங்களுடைய நேம் கொடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய நேட்டிவ் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் TNPSCக்கு எத்தனை வருஷமாக படிச்சுட்ருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இன் TNPSC 1 இயரா, 2 இயரா, இல்லை 3 இயர்ஸ், இல்லை 3+ இயர்ஸ், இல்லை நான் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக படிச்சுட்ருக்கேன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் Group 4ல் உங்களுடைய மார்க் என்ன, 200க்கு உங்களுடைய மார்க் என்ன அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணிக்கோங்க. Group 4 நீங்கள் படிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் VETRI ADAIVOM TNPSCனுடைய சப்ஸ்கிரைபராக இல்லை நான் சப்ஸ்கிரைப் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், எஸ் சப்ஸ்கிரைப், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இல்லை, இல்லை இப்போ தான் பண்ண போகிறேன் அப்படின்னா இனி தான் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு இந்த இது முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? இப்போ வரைக்கும் 572 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் இதில் ஒரு ஆளாக பண்ணணும்னா சீக்கிரமாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. Thank you all.